இன்றைக்கி ஒரு சோப் மேக்கிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன சோப்னா குப்பைமேனி சோப். இந்த சோப் வந்து ஸ்கின் அலர்ஜி, ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்க யூஸ் பண்ணும்போது அவங்க அதை விட்டு ரெக்கவர் ஆக நல்லா ஹெல்ப் பண்ணும். அதுக்கு குப்பைமேனி இலையும் வேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி மிக்ஸி ஜாரில் வச்சுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் துளசி இலையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறமா நம்மக்கிட்ட கோட் மில்க் பேஸ் இருக்குது. கோட் மில்க் பேஸ் இல்லாதவங்க கிளிசரின் பேஸும் யூஸ் பண்ணலாம். பட் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு கோட் மில்க் பேஸ் தாங்க பரவாயில்ல. அதை வந்து க்யூப் க்யூபாக வெட்டி நல்லா மெல்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட ஒரு மூணு மூடி அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் டென் ட்ராப்ஸ் அளவுக்கு ஃப்ரேக்ரன்ஸும் விட்டாச்சுங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மோல்டில் ஊற்றி வச்சுக்கலாம். மோல்டில் ஊற்றுனதை ஒரு த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் செட் பண்ண விட்டுடலாங்க. மோல்டு இல்லாதவங்க கப்பில் கூட தேங்காய் எண்ணெய் தடவி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சோப் ரெடி ஆகிடுச்சு. கப்பில் செஞ்சது கூட பாருங்கள் அழகாக வந்துருச்சு. இதை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணால் ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் நல்லாவே குறையுங்க.